பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோடை காலத்தில் வெப்பத்தின் கடுமையை போக்கவும் உடலுக்கு குளிர்ச்சி சேர்க்கவும் சாப்பிடப்படும் தர்பூசணி பழங்கள் குறித்தும் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரப்பப்படும் உண்மையற்ற செய்திகளால் பொதுமக்களிடம் தர்பூசணி பழம் குறித்த அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தர்பூசணி விற்பனை பெருமளவில் குறைந்துவிட்டதால் உழவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தர்பூசணி பழங்கள் இயல்பாக இளஞ்சிவப்பு நிறத்தில் தான் இருக்கும் என்றும் ரசாயனம் கலந்த தர்பூசணி தான் அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும் என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் வெளியிட்ட விழிப்புணர்வு காணொலிதான் அனைத்து குழப்பங்களுக்கும் காரணமாகும். இதைத் தொடர்ந்து தர்பூசணி பழங்களை சாப்பிட மக்கள் தயங்குவதால் அதன் விற்பனை பெருமளவில் குறைந்துவிட்டது. சில வாரங்களுக்கு முன் ஒரு டன் ரூபாய் பதினான்காயிரம் வரை விற்பனை செய்யப்பட்ட தர்பூசணி இப்போது ரூபாய் மூன்றாயிரத்திற்கு கூட வாங்குவதற்கு எவரும் முன்வருவதில்லை. தமிழ்நாடு முழுவதும் எண்பதாயிரத்திற்கும் கூடுதலான பரப்பளவில் தர்பூசணி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் ஐம்பதாயிரம் ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் இன்னும் அறுவடை செய்யப்படவில்லை. தர்பூசணி பழங்கள் குறித்த மக்களின் அச்சம் விலகி அதன் விற்பனை அதிகரிக்காத பட்சத்தில் அனைத்து உழவர்களும் தாங்க முடியாத இழப்பை சந்திக்க நேரிடும். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உண்டு. தர்பூசணி பழங்கள் அறுவடை செய்யும் போது மட்டும்தான் இளம் சிவப்பாக இருக்கும். அறுவடை செய்யப்பட்ட ஐந்து நாட்களுக்கு பிறகு அடர் சிவப்பாக மாறிவிடும். அறுவடை செய்யப்படும் தர்பூசணி பழங்கள் சந்தைக்கு வருவதற்கு குறைந்தது மூன்று நாட்கள் ஆகிவிடும். அதன் பின் பொதுமக்கள் தர்பூசணியை வீட்டுக்கு வாங்கி வந்து சாப்பிடும் போதும் அடர் சிவப்பாக தான் இருக்கும். இதுதான் தர்பூசணியின் இயல்பு. இதில் அச்சப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் எச்சரிக்கையை தொடர்ந்தும் அடர் சிவப்பு நிறத்தில் உள்ள தர்பூசணி பழங்கள் அனைத்துமே ரசாயனம் கலக்கப்பட்டவை என்ற எண்ணம் மக்களிடம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் தர்பூசணி வணிகம் குறைந்துவிட்டது. இந்த எண்ணத்தை போக்க ஆக்கப்பூர்வமாக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் பயனளிக்கவில்லை. உழவர்களின் தர்பூசணி தோட்டங்களுக்கு சென்ற தோட்டக்கலை அதிகாரிகள் அங்குள்ள பழங்களை ஆய்வு செய்து அவை தரமானவை என்றும் அடர் சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் அச்சமின்றி உண்ணலாம் என்றும் விளக்கமளித்துள்ளனர். டன் கணக்கில் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படும் தர்பூசணி பழங்களில் நிறமிகளை ஊசி மூலம் செலுத்துவது சாத்தியமற்றது என்று கூறியுள்ளனர். தொடக்கத்தில் காணொலி வெளியிட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரியும் விவசாய நிலங்களில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் தவறு நடப்பதில்லை, யாரோ சிலர் மட்டும்தான் தவறு செய்துள்ளனர். ரசாயனம் கலந்த தர்பூசணி எங்கும் விற்பனை செய்யப்படவில்லை என்று விளக்கம் அளித்தும் கூட மக்களிடம் ஏற்பட்ட அச்சம் விலகவில்லை. எனவே தர்பூசணி பழங்கள் தொடர்பாக நிலவும் அர்த்தமற்ற அச்சங்களை போக்கும் வகையில் தர்பூசணி பழங்களின் நன்மைகள் குறித்தும் அவற்றின் தன்மை குறித்தும் தமிழக அரசு ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் தர்பூசணி உழவர்களை பேரிழப்பிலிருந்து காக்க வேண்டும். இவ்வாறு அன்புமணி ராமதாஸ் அறிக்கையில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.